யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாகவும் சிங்கப்பூர், யாழ்ப்பாணம் காரைநகர், அம்பாறை தம்பிலுவில், Australia சிட்னி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Mangayatkarasi Parameswari Perampalam அவர்கள் 28/2/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற பொன்னம்பலம் பூபாலப்பிள்ளை ராசம்மா ஆறுமுகம் பூபாலப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், விசாலாட்சி ஆறுமுகம் பூபாலப்பிள்ளை அவர்களது வளர்ப்பு மகளும், காலம் சென்ற ஐயம்பிள்ளை பேரம்பலம் அவர்களின் அன்பு மனைவியும், ராசாம்பிகை, காலம் சென்றவர்களான ஜெகதாம்பிகை ராஜேஸ்வரன், ஜெகதீஸ்வரன் மற்றும் அமிர்தாம்பிகை ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற தம்பையா சிவபாதசிங்கம், ஜெயந்தி ராஜேஸ்வரன், ராமலிங்கம் வாமதேவன், மஞ்சுளா ஜெகதீஸ்வரன், ஜெயக்குமார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், வனஜா விஜயன், மயூரதி சஞ்சீவன், குகன் திவ்யா, கேசவா லாவண்யா, ராம் கௌரியன் ஆகியோரது அன்பு பாட்டியும், ஆர்யா, அரவிந்தன், சேயோன், கீரன் ஆகியோரது அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.